ஹாய், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஒரு வேலையை முடிக்க ஏ ஆனது பியை விட நான்கு மடங்கு அல்லது சியை விட ஐந்து மடங்கு அதிக நேரம் எடுக்கும். ஒன்றாக வேலை செய்தால் நான்கு நாட்களில் வேலையை முடிக்க முடியும். பி தனியே வேலையை எத்தனை நாட்கள் செய்ய முடியும்? இதுதான் வந்து கொஷினு. கொஷின் நல்லா படிச்சுக்கணும். இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நாட்களில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏ ஆனது பியை விட நான்கு மடங்கு, அப்போ A equal to four B, அல்லது சியை விட ஐந்து மடங்கு, அப்போ that is equal to five C. அப்போ நாட்களில் இதோட விகிதத்தை எப்படி அமைக்கலான்னு பாருங்கள். இங்கே நாலுக்கும் அஞ்சுக்கும் எல்சிஎம் வந்து பார்த்திங்கன்னா இருபது. அப்போ இருபதால் நம்ம அந்த த்ரோட் ஈக்குவேஷனை மல் டிவைட் பண்ணுறோம். அப்படி டிவைட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா A divide by twenty equal to அந்த ஃபோருக்கும் டுவெண்ட்டிக்கும் கேன்சல் ஆனால் ஃபைவ் கிடைக்கும். B divide by five, C divide by four அப்படிங்கிறது கிடைக்கும். That means A is to B is to C, அதாவது ஏபிசி அப்படிங்கிறது நாட்கள்னு நான் வச்சுக்கோங்க. நாட்களோட விகிதங்கள் என்ன ஆகுது அப்படின்னா இருபது is to அஞ்சு is to நாலு அப்படின்னு கிடைக்கிது. நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், திறனும் நாட்களும் ஒன்றுக்கு ஒன்று தலைகீழி. அதாவது திறன் வேணும்னா நாட்களை தலைகீழாக போட்டுக்குவோம், நாட்கள் வேணும்னா திறனை தலைகீழாக போட்டுக்குவோம். ஸோ இப்போ நமக்கு வந்து ரேஷியோ வந்து எதில் கிடச்சிருக்குதுன்னா நாட்களில் தான் கிடச்சிருக்குது. இப்போ எனக்கு திறன்களில் ரேஷியோ வேணும். அப்போ திறன்களில் இருக்கக்கூடிய A is to B is to C வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய இருபது is to அஞ்சு is to நாலுங்கிற ரேஷியோவை தலைகீழாக போட்டுக்கிறோம். ஒன்று பை இருபது is to ஒன்று பை அஞ்சு is to ஒன்று பை நாலுன்ட்டு. இப்போ இங்கேயும் அதே எல்சிஎம் இருபதால் மல்டிப்ளை பண்ணுறோம். போன டைம் வந்து டிவைட் பண்ணோம், இந்த டைம் வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ ரேஷியோ என்னவா மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா A is to B is to C equal to அந்த டுவெண்ட்டி கேன்சல் ஆயிரும், one is to four is to five அப்படின்னு கிடைக்கிது. ஸோ நமக்கு ரெண்டு விதமான ரேஷியோ ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நாட்களை வச்சு ஒரு ரேஷியோ ஃபார்ம் பண்ணோம், அதுக்கப்புறம் திறனை வச்சு நம்ம ரேஷியோ வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அப்போ திறன் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத திறன். ஸோ ஏ வந்து ஒரு வேலை பார்ப்பாங்க, பி வந்து நான்கு வேலை பார்ப்பாங்க, சி வந்து ஐந்து வேலை பார்ப்பாங்கன்ட்டு. நமக்கு வேலை வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திறனையும் நாட்களையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வேலை கிடச்சிரும். இப்போ நமக்கு மொத்தம் எவ்வளோ தான் வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த வேலை ஈக்குவல் டு இப்போ இந்த மூணு பேர்த்தோட திறன். ஆனால் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றாக வேலை செய்தால் நான்கு நாட்களில் வேலை முடிக்க முடியும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்த வேலையை நம்ம இதை இந்த ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தி தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எல்லோரும் வேலை பார்க்குறாங்க, நான்கு நாட்கள் வந்து வேலையை முடிக்கலாம். ஸோ இந்த பத்துங்கிறது ஏவோட பியோட சியோட திறன்களோட கூடுதல், அதாவது ஒன்று கூட்டல் நாலு கூட்டல் அஞ்சு, ஸோ பத்து இன்ட்டு நான்கு நாள் வேலை பார்க்குறனால பெருக்கல் நாலு. ஸோ மொத்த வேலையோட மதிப்பு வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா நாற்பதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ கணக்குக்கு வாங்க. அந்த நாற்பது வேலையை பி மட்டும் தனியாக வேலை செய்கிறாங்கன்னு எடுத்துக்கங்க. அப்போ பி தனியே வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா நாட்கள் வேணும்னா வேலையை திறனால் வகுக்கணும். பட் இங்கே வேலைங்கிறது மதிப்பு நாற்பது, அதை திறன் அப்படிங்கும்போது பியோட திறன் என்னது? பியோட திறன் வந்து இங்கே ரேஷியோவில் இருக்கிறது நாலு. ஸோ நாற்பது பை நாலு that is equal to பத்து. ஸோ இப்போ பி பி வந்து அந்த தனியே அந்த வேலையை எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பத்து நாட்களில் முடிப்பாங்க. Thank you.